குரோதி வருடத்திய வைகாசி மாத ராசி பலனை பற்றி நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். வைகாசி மாதம் என்பது சூரியன் ரிஷபராசியில் பிரவேசம் செய்கிறார். ரிஷபராசியில் சூரியன் பிரவேசம் செய்வதே நாம் வைகாசி மாதம் என்கிறோம். வைகாசி மாதம் அப்படின்னாலே நாம் நினைவுக்கு வருவது vaikasi visagam. அதாவது சூரியன் ரிஷபராசி இருக்கும்பொழுது சந்திரன் விசாக நட்சத்திரத்தில் பிரவேசம் செய்யும் காலமே vaikasi visagam. வைகாசி விசாகத்தில் நமக்கு எல்லாம் தெரியும், ஒவ்வொரு மக்களும் ரொம்பையும் பதிவிரதையாக முருகன் கோயிலுக்கு செல்வதும், சிவபெருமான் சைவ வழிபாடு அதில் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. பொதுவாக முருக வழிபாடு சிறப்பாக இருக்கும். வள்ளி தெய்வானை இதெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுவது மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இதை நம்ம ஒவ்வொரு மாதத்துலேயுமே ஒவ்வொரு பௌர்ணமியும் வரும். அதில் மிக சிறந்த ஒரு பௌர்ணமி இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வரும். சூரியன் ரிஷபராசி இருக்கும்போது சந்திரன் விசாக நட்சத்திரத்தில் வரும் பொழுது சரியாக பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசியில் இருப்பார். ஸோ அதில் வரும்பொழுது vaikasi visagam என்று சிறப்பாக அழைக்கப்படுகிறது. அந்த தினத்தில் நம்ம பொதுவாக எல்லா பௌர்ணமி தினத்திலையும் நம்ம இறை வழிபாடு மேற்கொள்வது மிகுந்த ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ சந்திரன் என்றாலே நமக்கு தெரியும், உடல்காரகன், மனோகாரகன். அவர் அப்படிப்பட்ட ஒரு ஆதர்சன சக்தியுடைய ஒரு அம்பாளுடைய அம்சமாக கருதப்படுகிறது. எப்படி நம்ம சிவன் சக்தி, சிவன் என்றாலே சிவனோட அம்சமாக சூரியன் சொல்லப்படுகிறார், சக்தியோட அம்சமாக சந்திரன் சொல்லப்படுகிறார். ஸோ சிவசக்தி அம்சமே இந்த பௌர்ணமி வழிபாடு. இந்த தினத்தில் நம்ம அம்பாள் வழிபாடு மேற்கொள்வது மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த vaikasi visagam வரும்போது நாம் எல்லோரும் அவருடைய குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்து இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்வது சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி இந்த வைகாசி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்த இருக்கிறது என்பதையும் பார்க்க போகிறோம். தற்போது தான் நமக்கு guru peyarchi ஆனது. ஏன்னா சித்திரை மாதத்துலேருந்து நமக்கு இந்த guru peyarchi வந்துச்சு, நமக்கு தெரியும், மே 1ஆம் தேதியிலிருந்து. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் தான் குரு இருக்கிறார். அந்த ராசிலேயே சூரியன் இருக்கும் பொழுது அங்கே குரு சூரியன் இணைவு ஏற்படுகிறது. இந்த இணைவுனால நிறைய ஒரு முன்னேற்றம், ஆன்மீக காரியங்கள், சத்காரியங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
எல்லோருக்கும் அபரிமிதமான முன்னேற்றத்தை தரக்கூடியது. அது எந்தெந்த ராசி அப்படிங்கிறதுக்கு பலனை பெறப்போகும் ராசி எது எது அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்க இருக்கலாம். நேர்கொண்ட பார்வை, எவருக்கும் அஞ்சாத தன்மை, துணிகர செயல், இதனை ஒருங்கே அமைய பெற்ற சிம்மராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலனை ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் திக்பலம் பெற்று உங்களுக்கு தொடக்கத்திலேயே திக்பலம் பெற்று ஃபுல்லாகவே ரன் பண்ணுறார். அவரோட பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய பஞ்சமாதிபதி மற்றும் அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அவரோட சேர்க்கை பெற்று உங்களுக்கு ஜீவன பாவத்தில், உங்கள் ராசிக்கு ஜீவன பாவத்தில் வழிநடத்திருக்கிறார். ஸோ உங்களுக்கு தொழிலில் ஏற்றம் உண்டு. வேலை கிடைக்காத நபர்களுக்கு ஈஸியாக வேலை கிடைக்கும். 4 பேரை வச்சு வேலை வாங்குவீங்க. சொல் பேச்சு கேட்டு நடக்கக்கூடிய தொழிலாளர்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் பணி ஏற்றம் உண்டு, ப்ரொமோஷன் உண்டு. உங்களுடைய செயல்பாடுகளால் அவங்கவுங்க நீங்கள் அங்கீகரிக்கப்படுவீர்கள். எல்லோருமே வந்து அரசு சம்மந்தப்பட்ட துறைகள், அரசியல் ஆதாயங்கள் உண்டு. போட்டி பந்தயங்கள் வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தில் கொஞ்சம் சிக்கல்களை ஏற்படுத்தும். பொதுவாக அந்த குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். கொஞ்சம் அந்த இடத்துல கொஞ்சம் அவருடைய வேலையை காமிக்க தான் செய்வார். இருந்தாலும் அதையும் பீட் பண்ணக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டு. ஏன்னா குருவே அங்கே பார்க்குறாருனால கொஞ்சம் சிறப்பு தான். பொருளாதார முன்னேற்றம் கொஞ்சம் கரடுமுரடாக இருந்தாலும் அதையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய வழியையும் காமிச்சு கொடுக்க எப்பேற்பட்ட சூழ்நிலையும் அது திறம்பட எதிர்கொண்டு வெற்றி வாகை சூடக்கூடிய நபர் நீங்கள் என்றால் அது மிக இல்லை. சிம்மம் பொதுவாக எவருக்குமே அடிபணியாது. அந்த இது உங்களுக்கு இயற்கையிலேயே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது வரப்பிரசாதமாக அமைய பெற்றவர்கள் நீங்கள். அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். வைகாசி மாதம் உங்களுக்கு ஏற்ற மாதம், ஏற்ற மிகுந்த மாதமாகவே இருக்கும். உங்கள் ராசிக்கு சுகஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமாகிய செவ்வாயோடு உங்களோட ராகு பகவான் இணைந்திருக்கிறார். அதுவும் கொஞ்சம் பாக்கியத குறைவை ஏற்படுத்தும். சகோதர வர்க்கத்தினிடையே கொஞ்சம் சண்டை சச்சரவுகள், கொஞ்சம் கலகம், இந்த மாதிரியான இருக்கிற சூழ்நிலையும் இருக்குது. ஸோ சகோதர வர்க்கத்தினிடையே, உடன் பிறந்த சகோதர சகோதரி வர்க்கத்தினிடையே கொஞ்சம் இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். கலந்தாச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். செவ்வாய் கொஞ்சம் நாளில் மாறிடுவார். மாறியாச்சு அப்படின்னா அந்த வைகாசி கிட்டத்தட்ட ஒரு 19க்கு அப்புறம் மாறிடுவார். ராசியிலே வந்து அந்த 9ஆம் இடத்திலே நல்ல ஆட்சி பலம் பெறுவார். அப்போ உங்களுக்கு சகோதர வர்க்கத்தினிடையே உங்களுக்கு அனுகூலமான தன்மையெல்லாம் இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோடு இருந்து நிதானத்தை கடைபிடிங்கள், சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு ருணரோக சத்ருஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானத்திலே இருக்கிறார். ஸோ கலத்திர வகையில் உங்களுக்கு சில சில பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவிடையே கொஞ்சம் அந்யோன்யம் குறையும். அதையும் கொஞ்சம் அனுசரணையோடு கொஞ்சம் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு சிறப்பான நிலையை ஏற்படுத்தும். குறிப்பாக தொழிலாளர்கள் வேலையாட்கள் மூலம் கொஞ்சம் அனுசரணை நடந்துக்குங்க. கொஞ்சம் கண்டிப்போடு இருந்து அவரோட தப்பை எடுத்து காமிங்க, திருத்திக்குவாங்க. நமக்கு தான் அதிகாரம் இருக்குது, நம்ம சொல்ல தான் கேட்கணும் அப்படின்னு நினச்சி செஞ்சீங்க அப்படின்னா அந்த தொழிலாளர்கள் நமக்கு எகேன்ஸ்டாக வரக்கூடிய நிலையும் இருக்கும். அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமுடன் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அதோடு உங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானாதிபதி ஜீவன ஸ்தானாதிபதி உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அதுவும் உங்களுக்கு சிறப்பு தான். ஸோ இளைய வர்க்கத்தினரையே அவங்களுக்கு அனுகூலமான நிலை உண்டு. குறிப்பிட்ட இந்த குறைந்த வயது உடைய நபர்கள்ட்டையும் நம்ம சில விஷயங்கள் அனுசரணையான விஷயங்கள் செய்யும் பொழுது அவங்களுக்கு இரட்டிப்பான பலன் நமக்கு தருவாங்க. குறிப்பாக ஒரு 15-20 வயசு இந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களாம் கொஞ்சம் வேலைக்கோ இல்லை மற்றபடி கல்விக்கு உதவுறது இந்த மாதிரியான நான் செய்யும்போது உங்களுக்கு ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும், சிறப்பான நிலையாக இருக்கும். உங்கள் பாக்கியாதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறார், தைரிய வீரிய ஸ்தானத்தையும் பார்க்குறார். ஸோ ராகுவோடு இணைந்து பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சில சில பிரச்சனைகளையும் கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியையும் பார்த்து உங்களோட நிலைகுலைய தடுமாற வைப்பார். ஒரு செயலை 7 தடவை செய்ய வைப்பார், அலைச்சலை கொடுப்பார், மன உளைச்சலையும் கொடுத்து விரக்தி, ஏமாற்றம் இந்த மாதிரி நிலையும் கொடுப்பார். ஆனால் இதை சிறம்பட எதிர்கொள்வீர்கள். ஏன்னா உங்களுக்கு குருவோட இணைவு பெற்றிருக்கிறார். அதனால் அதை வந்து எதிர்கொண்டு வெற்றி வாகை சூடுவீர்கள். இதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேணாம். இந்த இதெல்லாம் எனக்கு வந்து இப்படி இருக்குது அப்படிலாம் கவலைப்பட வேணாம். வெற்றியை எளிதாக அடையக்கூடிய நபராக சிம்மம் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. சிறப்பு.